போட்டு செய்தா அப்ப என்ன செய்யறாங்க, இங்க இருக்கிற புரோக்கர்மார் எல்லாம் போய் அங்க இருக்கிற புரோக்கர்மார் ஏறத்தாழ அங்க ஒரு மாட்டை 1 லட்சம் ரூபாய்க்கு வேண்டி போட்டு இங்க 2 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறான். விற்கிறான்னு சொன்னா அப்ப வித்தா யோசிச்சு பாருங்க, அதுவும் அங்க ஒரு அடிமாடுகள் அப்படியானதெல்லாம் கொண்டு வந்து வன்னி மாவட்டத்துக்கு விற்க அது சும்மா தேவைக்கு அதிகமா வந்து கொண்டே இருக்குது. ஆனா கள்ளமா வந்து கொண்டு இருக்கு. நீங்க கள்ளத்தை தடுக்கிறீங்களோ இல்லையே, வேணுமென்று அங்க இருக்கிற டாக்டர் மாதிரி தான் பாசை கொடுத்து விடுறாங்க, அனுமதி கொடுக்குறோம், அங்கத்தே டாக்டர் மாதிரி தான் கொடுத்து கொடுத்து விடுறாங்க.
சிம்பிள். ஒரு சாதாரண ஒரு நார்மல் ஒரு பர்சன் வந்து ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தன்னை ஒரு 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 ஆட்டையோ இதையோ கொண்டு போறதுக்கு ஜிஎஸ்டி கடிதம், வேண்டிய கடிதம் இதெல்லாம் வேணும். ஆனா கடத்துறவன் கடத்தி கொண்டு தொகையா கொண்டு போறவன் எல்லாம் மாவட்டம் விட்டு மாவட்டம் எல்லாம் கொண்டு போறான்.
கொண்டு இப்ப எனக்கெல்லாம் வந்து நான் மாட்டு பண்ண எல்லாத்தையும் அடிச்சு கிடிச்சு முடிய தம்பி அந்த எல்லாம் முடிஞ்சுது. ஏறத்தாழ ஒரு 80 லட்சம் ரூபாய்க்கு மாட்டு பண்ணை அடிச்சு நான் அடிச்சு முடிய போய் மாட்டுக்கு கேட்க அவன் சொல்லி போட்டான் வந்து அப்படி இல்லை உங்களுக்கு அனுமதி தெரியல, அதை நீங்க ஒன்றும் செய்யலாண்டா என்ன செய்யறது? அப்ப பேருந்து ஒரு சொன்னார், உங்களுக்காண்டி போயிட மாட்டேன், நான் மாடுகளை எடுத்துக்கொண்டு வந்து நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி அவர் போய் 80,000 90,000க்கு மாட்டை பண்ணி கொண்டார். வெட்டினரியில நெடுங்கேணியில வெட்டினரி நைனாமடுவில் வெட்டினரி டாக்டராக இருந்தவர்கிட்ட நான் மாடு விலைக்கு வேண்டினார். ஏன் அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வருவார், நான் எக்கச்சக்கமான காசை கொடுத்து அந்த மாடுகளை வேண்டுறது வேண்டி இப்படி ஒரு 20 மாடை வேண்டினா அதுகளை ஒரு நல்ல மாடுகள் இல்லை. கடைசியா ஒரு கட்டத்திலே அவர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி வடமாகாணத்தில் கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு வசீகரன்னு சொல்லி அவர்கிட்ட எல்லாம் கொடுத்து அவர் வந்து அவரை சப்போர்ட் பண்ணினாலேயே எங்களுக்கு வந்து ஒரு உதவியும் செய்ய இல்லை. அப்ப இந்த ஊழ இப்ப இதுகளால எல்லாம் இவ்வளவு உயிரினம் அழியுது சொல்லுங்க பாப்போம். நீங்க நேரடியா பாசத்தை தான் கொண்டு வருவோம் தானே. அப்ப இதுகளெல்லாம் அதான் சொன்னேன், ஒவ்வொரு துறையிலையும் வந்து சரியான அழிவுகளை தான் சந்திக்குது எங்கட வடமாகாணம்.
தமிழ்
முதலீட்டு மேலான எல்லாம் பொய் என்ன?
ஓகே, தலையங்க தான் மாட்டு மாஃபியாக்கள்.
உண்மை ஐயா, அதுல நாங்கள் அடிபட்டு போனோம் ஐயா. எல்லாம் இங்க பாருங்க, அவரும் பண்ண செய்து அடிபட்டு இருக்கிறேன், நான் பண்ண பண்ண செய்து அடிபட்டு இருக்கிறேன். என்ன காரணம் என்ன சொன்னா மற்ற ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. பாருங்க, அப்படி அந்த மருந்தை பற்றியும் கூட உங்களை சொன்னான் தானே. அப்ப இதெல்லாம் வந்து அரசாங்கம் இதுக்கான ஒரு துறையில இருக்கிறார்களுக்கு டாக்டர் அண்ணே சொன்னார் இல்ல, கால்நடைக்காண்டி இவ்வளவு காசு வந்து வட மாநிலத்திலிருந்து திரும்பி போகுதுன்ற இந்நேரம் தான் இன்னும் 3 நாள்ல போக போகுது. அப்ப நீங்க அந்த பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு பண்றீங்க, அந்த காசு எடுத்து இதுல வேண்டுங்க செய்யுங்கப்பா, இவ்வளவு காசு திரும்பி போகுது. அப்ப எங்கட விவசாயம் எங்கட இதெல்லாம் அழியாம இருக்குமே இல்ல. கால்நடை தானே ஒரு தமிழனுக்கு இப்ப இருக்கிறதுல கால்நடை, கோழி, ஆடு, மாடு, இதுகெல்லாம் வருமானமா இருக்கு ஏழை குடும்பங்கள்ட சம்பாத்தியம். பணக்காரனா விடுங்க, வெளிநாடுகள்ல இருந்து காசு வருது. அந்த ஏழைக்கு 20 கோழியை வளர்க்குது, 15 முட்டையை கொண்டு வித்து போட்டு குடும்பம் நடத்துது. ஆடு வளர்க்குறவனுக்கு அப்படி, மாடு வளர்க்குறவனுக்கு அப்படி.
முட்டை, பால், இறைச்சி எல்லாம் இறக்குறோம் தானேப்பா, இம்போர்ட் பண்றோம் தானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆ? அதைத்தான் இவங்க சொல்ல போறாங்க. இது என்னண்டா இந்த பான் இல்லாட்டா கேக் சாப்பிடுன்ற மாதிரி.
எங்கட இனத்துக்குள்ள வந்து இப்படியான சாவக்கேடுகளை இப்ப நான் கதைக்கிறேன் அர்த்தம் என்னன்னு சொன்னா, இதுகளெல்லாம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லல, எங்கட தமிழ் பகுதி எம்பி மேர் இதுவரை மேனா செய்ய இல்லையண்டு.
தமிழன் தமிழனுக்கு வைக்கிறான் மாஃபியா.
அந்த காசெல்லாம் இந்த முறை பாத்தீங்கன்னா எத்தனையோ கோடி ரூபா திரும்பி போகுது. இந்த கால்நடைகளுக்கு கொடுத்த காசு வருஷா வருஷம் திரும்பி போகுது. ஆனா இங்க கால்நடை என்ற ஒன்றை வந்து நாங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு துறை, இப்ப நான் எனக்கு மாட்டுத்துறையை பற்றி தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு துறைகளுக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஒன்றுமே இல்லையே. இந்த 15 வருஷத்துல ஒரு ஆள் சுட்டி காட்டுங்க எங்களுக்கு இன்னொரு அபிவிருத்தி சம்பந்தமாயோ அல்ல இப்படியான பிரச்சனைகளை யார் செய்திருக்கணும்.
ஹேண்டிலிங் சார்ஜ் எடுத்து போட்டு திருப்பி அனுப்பிவிடணும்.
அவ்வளவுதான். எல்லாம் தங்கட ஊழல் எல்லாம் வந்து எல்லாம் பெருசாக்குறாங்க.
ஹேண்டிலிங் சார்ஜ்.
இப்போ ஒவ்வொரு வெட்டினரி டாக்டர் மாதிரியும் பார்த்தீங்கன்னா மாடி வீடோட இருக்கிறாங்க. எல்லாம் அந்த மாதிரி பணக்காரர். காரணம் என்ன சொன்னா வெட்டினரியில பாமசியா கொண்டு போய் தாங்கள் சொந்த ஒரு டாக்டரா இருக்கிறவன் வந்து பாமசி கூட அனுமதிக்க கூடாது. அரசாங்கத்துக்கு வர கோழி குஞ்சுகள்ல இருந்து அந்த இலவச ஊசிகள் அதுகள் இதுகள் எல்லாத்துக்கும் வந்து அவங்க எல்லாம் தங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மூலமா கொடுத்துருவாங்க, இல்ல தங்களோட இதுகளுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. எல்லார்டையும் பாமசி இருக்குது. அவங்களெல்லாம் கேட்டா சொல்றது நாங்க அரசாங்கத்துக்கான வேலை செய்யறோம்னா அதை செய்யறே இல்லை. அப்ப அதே துறையில இருக்கிறவன் வந்து காசை கொடுத்து முடியும். டாக்டருக்கு 4000 ரூபா 3000 ரூபா இருக்கா வாரன்னு சொன்னா பிரைவேட்டா வந்து செய்து கொண்டு காசை வேண்டது. கேட்டா அவர் ஃபீல்டுக்கு போயிட்டார் டாக்டர், எங்க ஃபீல்டுக்கு போயிட்டார் டாக்டர், எங்க பிரைவேட்டா செய்யறது ஏழை இதையெல்லாம் பாக்குறே இல்லை. என்ன கொடுமையப்பா நடக்குது அங்காலையெல்லாம். ஒருத்தர் மறுத்துவாங்க வந்து யாராவது கதைங்க இப்படி எல்லாம் அவங்க இடத்துல நடக்க இல்லையா, இவ்வளவு கொடுமை நடக்குது. இதெல்லாம் யார் கேட்கிறீர்கள்? இந்த கொடுமையெல்லாம் யார் கேட்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்களேன். ஒரு தரம் தானே. ஆனா டாக்டர் அர்ஜுனா சீரியஸா நான் அவர்கிட்ட சொல்லி இந்த ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் இப்படியான விஷயங்களுக்கு முடிவு வரும். ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு முடிவு வரும். இன்றைக்கு கடல் தொழிலுக்கு வந்திருக்கு, கல்வித்துறைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு இந்த மணல் பிரச்சனைகள் இந்த எங்கட அதாவது மணல் எல்லாம் எடுக்கிற எல்லாம் வந்து எங்கட முக்கியமான ஒரு இதொண்டு வந்து என்னன்னு சொல்றது எங்கட ஹலோ சாரி அப்ப ஒட்டுக்கு அவர் செய்து கொண்டு இருக்கிறாருன்னா பார்ப்போம்.
சு சுகாதாரத்துக்கு
இதுக்கு நீங்க
அப்ப சுரேஷ், இந்த ஊழல்வாதிகள் தான் சுரேஷ் இன்னும் பதவியில் இருக்கணும்.
எல்லாரும் போவோம்.
முழு பேரும் முழு ஊழல்வாதிகளும் தான் அந்த பதவியில இருக்கிறாங்க.
முழுக்க முழுக்க ஊழல்வாதி.
நான் அதைத்தான் சொல்றேன்.
இப்ப என்னன்னு சொன்னா இந்த இராணுவ தளபதி ஒரு இராணுவ தளபதி தான் அந்த முதல் இருந்த தளபதி தான் இப்பயும் இருக்கிறார்.
இனிமேல் இலங்கையில ஒரு தொழிலும் செய்கிறேன் இல்லை.
கடைசியா இந்த மத்திய வங்கியில இருந்த ஆள் தான் ரணில் நியமிச்ச ஆள் தான் அவரே இருக்கிறார் இப்ப. அப்ப இந்த ஊழலை வந்து எங்கண்ட டாக்டர் வந்து முழுக்க கொண்டு போறது ரொம்ப கஷ்டம். ஆனா இப்போ ஒரு தங்கச்சி முதல் இப்போ தங்கச்சி முதல் சொன்னா, ஓ இப்போ முதல்வர் தங்கச்சி சொன்னா ரொம்ப நாள் பிடிக்கும் இந்த ஊழலை நாங்கள் முடிவெடுக்கிறதுக்கு.
தனி ஒரு மனிதனா செய்ய இயலாது. டாக்டர் வந்து தனி மனிதனா நின்று செய்யறது கஷ்டம். அதான் பிரச்சனை. ஒண்டி ஒண்டி இருக்கு.
இப்போ எங்கண்ட அரசியல்வாதிகள் வந்து இந்த 13ஆச்சு திருத்தத்தை வந்து ஒரு காலம் அப்படியே நான் நினைக்கிறேன் அது மரத்து போயிடும் போலாம் கிடக்கு. ஏண்டா அவே அந்த அரசியல்வாதிகளே விரும்ப இல்லை. அப்ப விரும்பாத கட்டத்துல இவையில் இறங்கி போய் வேலை செய்தா தானே காலுக்குள்ள நோவும். அப்ப இவையில் போய் சட்டிபானை கழுவினா தானே கறி விரலும் கையில.
ம்.
இப்போ ஒரு வீட்டுல போய் இந்த அரசியல்வாதிகள் போய் ஒரு ஒரு இளைஞனை பிடிச்சி உனக்கு என்ன அபிலாஷைன்னு கேட்டா அந்த பையன் என்ன சொல்றான்னு சொன்னா, நான் வெளிநாட்டு போனா போதும். அப்ப வெளிநாட்டுக்கு போனா போதும் என்று சொல்ற அளவுக்கு அந்த மனப்பான்மை வந்துட்டுது.
அவ்வளவுதான்.
இயக்கங்களை நாங்கள் மௌனடிச்ச பிற்பாடு எங்கண்ட ராஜபக்ச முழுக்க முடிச்சிட்டார். முடிச்ச உடனே இப்போ இந்த அவங்க அடுத்தது எடுத்த கையில் எடுத்த ஆயுதம் என்னன்னு சொன்னா, ரத்தம் இல்லாம துவக்குச்சூடு இல்லாம தமிழினத்தை அழிக்கணும். எப்படி?
ம்.
ட்ரக்ஸால.
ம்.
ட்ரக்ஸ்.
ட்ரக்ஸால எப்படி அழிக்கணும்?
அதான்.
உடனே கொல்லக்கூடாது. அவங்கண்ட செல்ஃபுகளை வந்து உடனே நாங்கள் இல்லாம செய்யணும். செல்ஃப் அந்த ட்ரக்ஸில் கொடுத்து பள்ளிக்கூடங்களில் கொண்டு வந்து தங்கச்சி முதல் சொன்னாவே இந்த ஊழல் அழிக்கிறது ரொம்ப கஷ்டம் என்று போட்டு. இப்போ இந்த ஊழல் அழிக்கிற இப்போ எங்கண்ட எம்பி எங்கண்ட ஏகடியார் வந்து இதை ரொம்ப ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறார். அவங்க நல்ல முயற்சி எடுக்கிறாங்க. இன்றைய பாருங்க, இந்த ஊழலால இப்போ இந்த வெளிநாட்டில இருந்த தூதுவளை எல்லாத்தையும் எடுத்துட்டாரு என்ன. இப்போ இன்னும் அவங்களுக்கு டினமிச்சு அவங்களுக்கு லெட்டரை அனுப்ப இல்லை. இங்கே வெளிநாட்டில் உள்ள தூதுவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அனுப்பவும் இல்லை. அப்போ இது வரைக்கும் அவ்வளத்துக்கு ஊழல் அங்கே இருக்குது.
உண்மை உண்மை. ஐயோ.
அப்ப இப்ப ஏன் பாருங்க சுரேஷ், இப்ப நீங்க அறிஞ்சிருப்பீங்க, இப்ப எல்லா இடத்துல இருந்தும் ஆக்களை தூக்கியாச்சுன்னு, எல்லா நாட்டில இருந்தும் தூக்கியாச்சுன்னு.
ம் ம்.
அப்ப திருப்பி அந்த இடத்துக்கு ஒருத்தர நினைவிக்கலாம் கிடக்கு. எல்லாம் ஊழல்வாதிகள் என்ன, முழுக்க ஊழல்வாதிகள் என்ன.
எல்லாம் ஊழல்வாதி.
அப்ப இந்த ஊழல்வாதிகள் செய்த வேலை, இந்த குடு கஞ்சாக்கெல்லாம் கொண்டு வந்த யாரு? சிங்கள மக்கள் கிடையாது, எல்லாம் எங்கண்ட தமிழ் ஆக்கள் தான். எங்கண்ட தமிழ் அரசியல்வாதிகள் அதை கொண்டு வந்தார்.
இதைத்தான் சொல்லுங்க. இது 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 100% சொல்லு. இதுதான் உண்மை. சரியான இது.
அரசியல்வாதிகள் உங்களத்தையும் கொண்டு வந்த அரசியல்வாதிகள் தான்.
அமைச்சர்மார், அதாவது வந்து சில அமைச்சர்மார்கள் தூண்டுதலால இன்றைக்கு இவ்வளவு போதை பொருள் வந்தது.
அப்ப அந்த அரசியல்வாதிகள் கொண்டு வந்து என்ன செய்தவேன்னு சொன்னா, தாங்கள் கதிரையில் இருந்து கொண்டு ஒரு வேலையும் செய்யறே இல்லை.
ஆமா.
வந்த காசை திரும்பி இருக்கிறோம், இந்த காசை எடுத்து தாங்கள் சௌரியமா வாழ்ந்தது தானே. ஒரு புள்ள வந்து சொல்லிச்சே முதல், இந்த ஊழல் அழிக்கிறது ரொம்ப கஷ்டம், அர்ஜுனா டாக்டரால வந்து சரியான கஷ்டம்தான், ரெண்டாலும் நாங்கள் போராடுவோம், அவருக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்து போராடலாம், பிரச்சனை இல்லை. இதைத்தான் இந்த மத்திய அரசியல இப்ப இந்த பாருங்க, 4ஆம் மாசம் எங்கண்ட ஐயா வலிக்கிறார் இந்தியாவுக்கு, அங்க போய் என்ன நடக்க போகுது தெரியாதுன்னு.
ஆர் போற
ரணில் ஐயா போறாரு இல்ல, 4ஆம் மாசம் கூப்பிட்டு இருக்காரு எங்கண்ட மூடிய
கடவுளே, அவன் பாய் போயிட்டான்னு 5 சாத்துக்கு உதவாதவன் ஒருத்தனை
இல்லைங்க, அவரை கூப்பிட்டு தான் இனி அங்க ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்க போகுது. இப்ப 9ஆம் மாசமே எங்கண்ட அனுராண்ட கையில விழுந்து போச்சு. அவர் எப்ப இந்தியாவுக்கு போனாரோ அப்பவே விழுந்துட்டு நாடு அவர் கைக்கு போயிட்டு முடிவெடுத்தாச்சு. அது எல்லாருக்கும் தெரியும்.
அது உண்மைதான்.
Yeah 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 yeah.
அந்த டைம்லேயே அவர் எப்போ அங்கே இந்தியாவுக்கு போனாரோ அங்கே எடுத்தாச்சு முடியும், அங்கே ரோ எடுத்துட்டு முடியும், நீ தான் ஆளாண்டு போட்டு. இப்போ திரும்ப இந்த ஊழல் பிரச்சனை வந்ததோட இப்போ ஊழல் இல்லாமல் எந்த நாடும் இருக்க இயலாது. இப்போ பாருங்க, எங்கண்ட மோடியே பாருங்க, 2014 என்ன சொன்னவர்? உடனடியாக நான் ஆட்சிக்கு வந்தா சூசில் உள்ள கருப்பு பணத்தை எடுத்து ஒவ்வொரு மக்களுக்கும் நான் 15 லட்சம் ரூபா போடுவேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ யா யா யா.
ஒரு 15 ரூபாவோட போட்டாரா மக்களுக்கு? இல்ல 15 ரூபாவோட எடுத்தாரா அந்த சூசில இருந்து பேங்க்ல இருந்து?
இல்ல
ஊழல் தானே.
ஊழல்.
இப்ப எல்லாரையும் நாங்க தூக்கிக்கொண்டு ஊழலை பிடிக்க போனா அங்க ஒண்ணும் செய்யல. அவங்க முழுக்க எல்லாம் பெரும் பெரும் இதெல்லாம் கவர்மெண்ட் நடத்தலாம். இப்ப எங்கண்டா ஏகேடிஆர் வந்து ட்ரை பண்றார் இந்த ஊழலை செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்கம். இப்ப அவர் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்.
தயவு செய்து லைக் அடிங்கோ, லைக் குறையுது, காணாது.
2018ல வந்து சுரேஷ், எங்கண்ட
ஆமாம்.
ப்ளீஸ்.
வேதநாயகம் ஐயா ரொம்ப ஒரு பதவியில் இருந்தவர் என்ன, எங்கண்ட தமிழ் மக்கள் கொஞ்சம் பேர் இந்த ஸ்ரீலங்காவுக்கு வரணும்.
ஓ.
வந்து வேதநாயகம் ஐயா போய் கேட்கணும், நாங்கள் ஒரு பெரிய ஒரு முதலீடு செய்ய போறோம் இதுக்குள்ள,
ஜீசனா சொல்லுங்க, விளத்தி
ம்.
பெரிய ஒரு முதலீடு செய்ய போறோம் இதுக்குள்ள, நீங்க எங்களுக்கு பெர்மிஷன் தாங்க.
சொல்லுங்க.
அப்ப வேதநாயகம் ஐயா சொன்னார், ஓகே நல்ல இது, பட்டதாரியாக்களுக்கு வேலை கொடுக்கலாம், நீங்க ஒரு கவுன்சிலில் போய்
மக்களே தயவு செய்து லைக் அடிங்கோ, லைக் காணாது. குறை நினைக்க வேண்டாம், அடியுங்கோ.
லைக்கே இல்ல,
காய்ச்சிட்டு வாங்கணும்.
என்ன காரணம்னு தெரியல.
அவங்க அங்க காய்ச்சிட்டு வந்து இவருக்கும்
ஆமாம்
வருதே
ஏற
பதில் சொல்லாம இப்ப நான்
இல்லை.
மாட்டேங்குது லைக், தெரியல.
போயிட்டாங்க, எல்லாரும் முழு பேரும் போயிட்டாங்க. ஒரு எங்கண்ட தமிழாக்கெல்லாம் நான் வந்து அந்த பெரிய முதலீடு செய்யறதுக்கு பெரிய ஒரு முதலீடு செய்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கொஞ்சம் பேருக்கு வேலை கொடுக்கலாம்னு சொல்லி, அப்ப இவரும் பார்த்தார் வேதநாயகம், ஐயோ இந்த மக்களுக்கு வந்து நீ கவர்மெண்டால வேலை கொடுக்க இயலாது, அப்படிப்பட்ட ஊழல் கவர்மெண்ட் நடக்குது, இப்ப நானும் இதுக்கு வேலை ஒன்று இருக்கிறேன், அப்ப வேலை பிடிச்சா செய்ய மாட்டேன் போட்டு இப்போ நீங்க காய்ச்சிட்டு வாங்க, எல்லாம் கையெல்லாம் கொடுத்து கூட அவங்கெல்லாம் காய்ச்சி காய்ச்சி போட்டு பேசாம தாங்க தங்க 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 நாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பேந்து வந்து என்னய்யா நீங்க வந்தீங்க கொண்டீங்க, ஐயா 30% கேட்குறாங்க தமிழாக்கள், தமிழாக்கள்லாம் கேட்குறாங்க ஊழல் 30% இவங்களை கொடுத்து போட்டு அவன் என்னத்தையா செய்வாங்க
ம். நீங்க எங்கடா ஒட்டு சுட்டான்ல வந்து ஒரு ஓட்டு ஃபேக்டரி ஒன்று இருக்குது. அப்ப பெரிய 300 பேர் வேலை செய்யற ஒரு ஓட்டு ஃபேக்டரி.
ஊழல்.
அப்ப இங்க ஒரு அமைப்பு ஒன்று தொடர்பு கொண்டு நான் ஒட்டு சுட்டானா சேர்ந்தனான் என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று என்னோட தொடர்பு கொண்டு இப்படி நாங்கள் இந்த ஓட்டு தொழிற்சாலையை செய்ய போறோம் தம்பி, இதுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஒரு சில இடங்கள்ல சில தொடர்புகள் இருந்த வழியா அது அரசியல் சம்பந்தமாயும் அப்போ அந்த நேரத்தில் இருந்தபடியா அப்போ கேட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இதுக்கு ஒரு உதவி செய்யுங்க, உங்களோட ஊர் சம்மந்தப்பட்டதானே இப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் ஓகே செய்கிறேன்னு முடிய கொண்டு போய் நான் ஒரு அரசியல் தலைமையில கொண்டு போய் கொடுத்து முடிய, நான் அதை நான் சொல்றது சில பேருக்கு தான் அது விளங்கும். அந்த அரசியல் தலைமை கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, தமிழ்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று வைங்களேன், அப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் பெற்றுத்தர எல்லாம் செய்யறோம், ஆனா 30% கொமிஷன் தருவோம்.
விளையாட்டு.
இப்ப எனக்கு நான் அதை அதை எனக்கு அதை உண்மையா எனக்கு அந்த கன்னத்தை பத்தி.
எப்படியா செய்ய முடியும்? அப்ப அந்த ஊழலை பாருங்க, என்ன மாதிரி ஊழல் ரெண்டு போட்டு.
நான் சொன்னான் வந்து நான் அதை அவியலை வந்து
எப்படி முடியும் அது? இப்ப இன்னும் ஒரு கதைக்கு சுரேஷ், இப்ப அவர் கை நீட்டி காசு வேண்டி போட்டார். எங்கண்ட அனுரா வந்து சரி, இப்ப முதல் வந்து அவங்கண்ட ஐஎம்ஓ இந்த ஒப்பந்தத்துக்கு இவங்க சம்மதிக்கல, நீ இதைத்தான் செய்யணும், இதைத்தான் பண்ணணும், இதைத்தான் காட்டணும், இதைத்தான். அப்ப இவங்கண்ட இதுக்கு எங்களுக்கு தேவையில்லைன்னு போட்டு இருந்தவ. இப்ப என்ன செய்யறது? ஏக்கடியார் வந்து காசை கையிட்டு வேண்டிட்டார். அப்ப அவன் அதுக்கு பணிஞ்சு வேண்டிக்கிறாரு. இப்ப அவரும் வந்து ஒரு ஒரு ஊழலுக்கு அவங்களும் ஒரு வேலை கொடுத்து தான் அந்த காசை கொடுத்துக்கிறாங்க.
அப்படியே ஒவ்வொரு ஒரு ஒரு தடவை ரொட்டேஷன்ல அப்படியே கதைக்க கொடுத்து கொண்டு வரோம். இல்லை ரெண்டு பேர் நின்றுட்டு போயிட்டு நான் காத்து கொண்டு நின்றுட்டு நாங்கள் அப்படியே இப்போ மெட்டாக்கள் விடையக்க நாங்கள் அப்படியே கதைப்போமா? என் அவர்கிட்ட ஒரு அபிப்பிராயங்களை கேட்டுட்டு கண்ணேரமா நிற்கணும் வேலைகள் இதுக்கலாண்டு.
ஓகே ஓகே, நான் இறங்குறேன்.
இல்லை இல்லை, நீங்க நில்லுங்க. ஆ சரி, ஓகே. பிரான்ஸ் தமிழர் சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. உப்பா வந்தா நீங்க கதை என்ன கதை போகுதா கேக்கு.
இல்லை அண்ணா நீங்கள் இறங்கிட்டீங்க. அதில் நான் சொன்னேன்னு சொன்னால் மற்ற ஆக்களையும் கதைக்க விட்டு விட்டு நாங்கள் தொடர்ந்து கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வார ஆக்கள் ஒவ்வொரு தரம் வந்து மேல்பட்டியில் அவசரங்களுக்கெல்லாம் வருவீனா வந்து 10 நிமிஷம் கதைப்பீனா 5 நிமிஷம் கதைக்கணும். அப்ப அவிகளுக்கு இடம் விடணும் நாங்கள்.
இந்த பிலிப்பு கேட்க போறோம், பிலிப்பு கதைங்கோ.
ஓகே, கதைங்க. அதுக்கு தான் சொன்னேன்.
ஓமண்ணா, நான் சொல்றேன், நான் ஆல்ரெடி சொன்னேன் தானே, நான் அப்படி நிற்பேன்.
நல்ல கதையை சொன்னவர் அவர், நல்ல விஷயங்களை சொன்னவர்.
ஏதாவது டைம் பிரேக்கில் நான் கேட்பேன். நான் நிற்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க.
நோ நோ, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஏன்னா நான் இந்த லீவு நாளைகளுக்கு தான் நான் களத்துக்கு வாரேன். நான் வந்தால் களம் ஓய்வு பெறும் பிறகு நான் களத்திலே நிற்பேன்.
இல்லை, அப்படி இல்லை அண்ணே, இதில் சுற்றி தான் பெற வேணும். அப்படியே ஆக்கள் வரைக்கும் ரக்கி விடுவோம், குறை நிற்க கூடாது.
ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அப்புறம் ஃப்ரீயாக வரைக்கும் நான் அப்புறம் மேலே ஓமண்ணா ஓமண்ணா, நான் ஏற்றுக்கொள்றேன்.
யா, என்னடா மெட்டாக்களுக்கும் இடம் கொடுக்கணும். யா, தொடர்ந்து நிற்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம்.
நான் ஃப்ரீயாக வரைக்கும் வந்து நான்
ஏன்னா 4 வட்டி தான் இருக்குது அதுக்கு.
சரி, நாங்கள் இனி என்ன அந்த அரசியல் என்று சொல்லிக்க நார்மலாக இதான் இன்றைய நிலைமையில அரசியல். அப்படி இனிமேல் காலங்களில் வந்து ஆரம்ப நல்லா விஷயம் தெரிஞ்சாக்கள் அந்த உலக அரசியலையும் கொஞ்சம் தெரிஞ்சு காய்ச்சி கொண்டு வாங்க. ஏன்னா இப்ப சில பேர் தனியாக ஒன்றையும் பார்க்குறதுக்கு டைம் மூலம் இருக்காது. அதில் பற்றியும் சும்மா வேணுமெண்டா கலக்கலாம். மற்ற வேறு என்ன என்னத்தை வேற பற்றி இதில் பற்றி கதைக்கிற நாளையிலேருந்து 5 மணிக்கு, நாளையிலேருந்து 5 மணிக்கு தொடங்குவோம்னு நான் இருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா சுரேசனா சொல்றது 100% ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
ஏன்னா கன பேர் இலங்கையில் இருக்கிறார்கள் எல்லாம் பெரிய எழுதி கொண்டே இருக்கினோம். ஜேடிஎலுக்கும் எனக்கும் வந்து தங்களுக்கு வந்து கலந்து கொள்ள நேரம் கூடி போச்சுன்னு சொல்லி, ஏன்னா 11 மணி 12 மணி ஆகுதுண்டு 5 மணிக்கு செய்யலாம். மற்றது வேறு என்ன? நாங்கள் இன்றைக்கு என்ன உங்களை பொது விஷயம் யாராவது என்னென்ன கதைக்க விரும்புறீங்க
ஓமண்ணா, ஒரு விஷயம் சொல்லலாமா சுரேசனா?
சொல்லுங்க.
இன்றைக்கு ஒருத்தர் வந்து அந்த பர்சனலா.